டெலிஃபோனில் வந்த குரல் இன்று மாலை சந்திக்க முடியுமா என்று கேட்டது எஞ்சரின் குரலைப் போல இருந்தது செய்தி தான் ஜெயலலிதாவிற்கு சந்தேகத்தை உண்டாக்கியது குறிப்பிட்ட ஒரு நடிகரின் பெயரை சொல்லி அங்கே வந்துவிடு சந்திக்கிறேன் என்று அந்த குரல் சொன்னது ஜெயலலிதா உஷாராகிவிட்டார் இது ஒரு பல குரல் மன்னனின் குரல் எம்ஜிஆர் இந்த பல குரலை பயன்படுத்தி ஜெயலலிதாவை ஆழம் பார்த்திருக்கிறார் என்று அறிந்து கொண்ட ஜெயலலிதா அந்த நடிகரை ஒப்புக்கு வைத்தார் எம்ஜிஆர் இப்படி ஜெயலலிதாவின் தொடர்புகளை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்ட காட்ட அதையே அடிப்படையாக வைத்துக்கொண்டு கொண்டு ஆரவள்ளி ஜெயலலிதா தனது ஆட்டங்களை தொடர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்ததும் எம்ஜிஆர் சிம்லா சென்றார் சிம்லா குளிரில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் ராசியாகிவிட்டது இனிமேல் தனது ஆணவ எங்கும் எப்போதும் வெளிப்படுத்துவது இல்லை என்று ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு சத்தியம் செய்து கொடுத்தார் ஆனாலும் சிம்லாவிலிருந்து திரும்பியதும் வேதாளம் மீண்டும் மரத்தில் ஏறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது ஆண்டில் திமுகவிற்குள் எம்ஜிஆருக்கு பலத்த எதிர்ப்பு உண்டாகியது இந்த நேரத்தில் எம்ஜிஆரின் இடம் திமுகவில் ஆட்டம் கண்டதை தொடர்ந்து ஜெயலலிதா எம்ஜிஆரை அலட்சியப்படுத்தினர் எம்ஜிஆர் திமுகவில் பெரும் எதிர்ப்புக்கு ஆளான நேரம் பார்த்து ஜெயலலிதா ஹைதராபாத்தில் பங்களா ஒன்று வாங்கினார் திராட்சை தோட்டம் வாங்கினார் சென்னையில் வேதா நிலையம் என்ற வீட்டை கட்டினார் குளியல் அறையை மட்டும் லட்சக்கணக்கில் செலவழித்து அலங்கரித்தார் எம்ஜர் திமுகவை விட்டு பிரிந்து தனி கட்சி தொடங்கினார் எம்ஜர் கூடவே இருக்கிறேன் என்று கொள்வதில் கடந்த காலத்தில் பெருமைப்பட்ட ஜெயலலிதா எம்ஜிஆரின் தனி கட்சி தேராது என்கிற முடிவிற்கு வந்தார் ஆகவே எம்ஜரை ஓரம் கட்ட நினைத்தார் திண்டுக்கல்லில் எம்ஜர் அமைத்த புதிய கட்சி முதன் முதலாக தேர்தலில் ஈடுபட்டது சிம்லாவில் வாழ்விலும் தாழ்விலும் உடனிருப்பேன் என்று வாக்குறுதி அளித்த ஜெயலலிதா திண்டுக்கல் தேர்தலில் அதிமுக வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருந்த நடிகர் சோபன் பாபுவோடு ஊட்டியில் சொக்கிப் போயிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மே ஜூன் ஜூலை மாதங்களில் தமிழ் பத்திரிகைகள் ஊட்டியில் நடைபெற்ற உல்லாசங்களை பத்தி பத்தியாக எழுதியது தனக்கும் சோபன் பாபுவிற்கும் அந்தரங்க வாழ்க்கை ஏழு ஆண்டுகள் நீடித்ததாக ஜெயலலிதாவை தனது குமுத கட்டுரைத் தொடரில் ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருந்தார் இதில் வேறு சோபன் பாபுவின் முதல் மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் சோபன் பாபுவிற்கு தான் இரண்டாவது மனைவியாகவில்லை என்று வெறி எழுதியிருந்தார் முதல் மனைவிக்கு துரோகம் செய்வது என்பது அவளின் கணவனுக்கு கழுத்தை நீட்டுவதா அல்லது அடுத்தவளின் கணவனை பங்கு வைத்துக் என்பது ஆண்டவனுக்கு வெளிச்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காவது ஆண்டு தெலுங்கில் சிறந்த நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் பரிசை சோபன் பாபு பெற்றார் சோபன் பாபு பம்பாய்க்கு பறந்தபோது ஜெயலலிதாவும் உடன் சென்றார் ஒரே ஹோட்டலில் ஒரே ஷூட்டில் இருவரும் தங்கியிருந்தார்கள் விழாவில் இருவரும் கணவனும் மனைவியும் போலவே தங்களை காட்டிக் கொண்டார்கள் ஜெயலலிதாவிற்கும் சோபன் பாபுவிற்கும் இந்த இறுக்கமான உறவு நீடித்த ஏழு ஆண்டு காலத்தில் சோபன் பாபு படப்பிடிப்பு எங்கே நடந்தாலும் நண்பகல் ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரை மதிய உணவிற்கு ஜெயலலிதா வீட்டிற்கு சென்று விடுவார் இது தொடர்ந்ததால் இந்த இல்லற வாழ்க்கையின் விளைவாக ஜெயலலிதா கர்வமானார் சோபன் பாபு கர்ப்பத்தை கலக்கிச் சொல்லி போராடினார் அதன் விளைவாக ஜெயலலிதாவிற்கும் சோபன் பாபுவிற்கும் கருத்து வேறுபாடு உண்டானது சோபன் பாபுவோடு அதிக படங்களில் நடித்த ஜெயசுதா ஜெயலலிதாவோடு இந்த காலத்தில் சக்களத்தை போராட்டம் நடத்தி வந்தார் ஜெயலலிதா போகிற இடங்களுக்கெல்லாம் ஆட்களை வைத்து ஜெயசுதா வேக பார்த்தார் தமிழ் பத்திரிகைகளில் ஜெயலலிதாவின் வண்டவாளங்கள் வெளியானது ஜெயசுதாவின் முயற்சியால் தெலுங்கு பத்திரிகைகளிலும் ஜெயலலிதாவின் கருப்பு கதைகள் வெளிவர ஆரம்பித்தன ஜெயலலிதாவின் கருப்பம் உறுதியாகிவிட்டதிலிருந்து பத்து மாதங்கள் ஜெயலலிதா தலைமறைவு வாழ்க்கை நடத்தினார் சென்னையில் கேஜே மருத்துவமனையில் ஜெயலலிதா என்கிற பெயரில் தங்கினார் பெண் குழந்தை ஒன்று பிறந்தது இந்த செய்தி பொய்யானது என்று ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை மறுக்கவில்லை சோபன் பாபுவோடு ஜெயலலிதா குழந்தை பெற்றுக்கொண்டது ஒன்றும் விரோதம் அல்ல ஆனால் ஒரு பெண் குழந்தைக்கு தாயான ஜெயலலிதா தனது இருட்டு வாழ்க்கையை மறைத்து செல்வி ஜெயலலிதா என்று அன்றும் என்றும் ஏமாந்த தமிழர்களிடையே உலா வந்து கொண்டிருக்கிறார் ஜெயலலிதா அவ்வப்போது தனக்கு அனுதாபம் தேடிக்கொள்வதற்காக எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தி வருவார் ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆரை எப்போதுமே மதித்தவர் அல்ல கணவன் படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஒதுக்க ஆரம்பித்தார் அப்போது ஜெயலலிதா என்ன சொன்னார் எம்ஜிஆருக்கு வயதாகிவிட்டது என்னுடைய கவர்ச்சி மாத்திரம் இல்லாவிட்டால் இனி அவரது படங்கள் ஓடாது நீ நடித்தால் தான் ஆயிற்று என்று இந்த கிழட்டு நடிகன் என்னை கெஞ்சுகிற காலம் வரத்தான் போகிறது என்று ஜெயலலிதா சொல்லிக்கொண்டிருந்தார் ஒருமுறை எம்ஜிஆர் பரணி ஸ்டூடியோவில் நடித்துக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் அதே சமயம் நடிகர் முத்துராமனோடு ஜெயலலிதா வேறொரு செட்டில் நடித்துக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் வேதனைப்பட வேண்டும் என்பதற்காகவே ஜெயலலிதா முத்துராமனோடு குழைந்து குழைந்து நடித்தார் எம்ஜிஆர் பார்த்து கொண்டிருக்கும் போதே முத்துராமனை தனது காரில் ஏற்றி கொண்டு போனார் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் அரசியல் மோதல் உச்சகட்டத்தை அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஜெயலலிதாவின் நூறாவது பட விழா நடந்தது இது நடந்தது ஜனவரி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு படத்தின் பெயர் திருமாங்கல்யம் இந்த விழாவிற்கு தனக்கு வாழ்க்கை கொடுத்த எம்ஜரை அழைக்காமல் அவரை வேதனைப்படுத்த வேண்டும் வேண்டுமென்றே கலைஞர் கருணாநிதியை பட விழாவிற்கு அழைத்தார் ஜெயலலிதா அவருக்கு மலர் கிரீடத்தை தனது கைகளாலேயே சூட்டினார் இந்த படமும் எம்ஜர் பார்த்து வேதனைப்படுகிற மாதிரி எல்லா பத்திரிகைகளிலும் வெளிவருகிற மாதிரி ஜெயலலிதா பார்த்து கொண்டார் ஜெயலலிதாவின் பட வாய்ப்புகள் படித்துவிட்ட போது நடனம் கற்றுக்கொண்டார் அந்த நடன அரங்கேற்றத்திற்கு கூட தன்னை உருவாக்கி ஆளாக்கி உலகத்திற்கு சிறந்த வகையில் அறிமுகப்படுத்திய எம்ஜரை ஜெயலலிதா அழைக்கவில்லை அந்த நாளில் எம்ஜர் ரசிகர்களும் சிவாஜி ரசிகர்களும் கொள்வார்கள் இதை தெரிந்து எம்ஜரை காயப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு ஜெயலலிதா சிவாஜி கணேசன் தலைமையில் தனது நாட்டிய அரங்கேற்றத்தை நடத்தினார் இன்று தேர்தலுக்காக எம்ஜர் பெயரை அப்பாவி தமிழர்களின் அறியாமையை நம்பி இழுத்து கொள்ளுகிற ஜெயலலிதா எம்ஜிஆரை சிறுமைப்படுத்தி அவமானப்படுத்தி தவண முறையில் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக சாகடித்தவர் கடந்த காலத்தில் ஜெயலலிதாவிற்கு எம்ஜிஆர் துரும்பு பிறகு கரும்பு தனது அம்மா இல்லாமல் தனக்கு புடவை கட்டி கூட தெரியாது அம்மா தான் தனக்கு எல்லாம் என்று கதை கதைவிட்டார் ஜெயலலிதா தனது அம்மா தனக்குத்தான் நகை நட்டெல்லாம் போட்டு அலங்காரம் பார்ப்பார் என்று ஜெயலலிதா எழுதினார் ஆனால் ஜப்பான் எக்ஸ்போ செவன்டிக்கு போனபோது சந்தியா ஜெயலலிதாவை விட கவர்ச்சி கண்ணியாக தன்னை காட்டிக்கொண்டார் என்பதற்கு அப்போது எடுக்கப்பட்ட ஸ்டில்களை சான்று குமுதம் இதழில் பிப்ரவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஜெயலலிதா அளித்த பேட்டியில் என் வழிகாட்டி என் வாழ்க்கை துணை என் எதிர்காலம் என் பேச்சு என் உயிர் மூச்சு எல்லாமே புரட்சி தலைவர் தான் என்று ஜெயலலிதா சொன்னார் முதலில் அம்மா தான் எல்லாம் என்றார் பிறகு எம்ஜிஆர் தான் எல்லாம் என்றார் பிறகு தமிழ் மக்களின் அன்பு சகோதரி என்று புதிய வேடம் புனை ஆரம்பித்து விட்டார் வேலைக்கு ஒரு வேஷம் நாளைக்கு ஒரு கோலம் ஜெயலலிதாவை தவிர வேறு யாருக்கு வரும் வீட்டுக்கு ஜானகி நாட்டுக்கு ஜெயலலிதா என்கிற அபவாதத்தை விட்டவரே ஜெயலலிதா தான் எம்ஜிஆர் தான் தனக்கு எல்லாம் என்றாரே கட்டிய வீட்டிற்கு வேதா நிலையம் என்று தானே பெயர் வைத்தார் எம்ஜிஆர் நிலையம் என்று வைக்கவில்லையே ஜெயலலிதாவின் வீட்டிலும் சத்யா படம் தான் இருக்கிறதே தவிர எம்ஜிஆர் படம் உண்டா எம்ஜாரோடு நடித்த பல நடிகைகளால் எம்ஜரை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை இந்த ஆரிய ராணியின் அடிஷனல் மூளை அங்குலம் அங்குலமாக தன்னால் வெறுக்கப்பட்ட எம்ஜிஆரை தனது வளர்ச்சிக்கு முழுக்க பயன்படுத்தி கொண்டது தனது அன்னை சத்யா மீது இயற்கையாகவே பக்தி கொண்டிருந்தார் ஜெயலலிதா இதற்கு போட்டியாகத்தான் தனது அம்மா சந்தியாவை பற்றி பேட்டி கொடுப்பதும் எழுதுவதுமாக இருந்தார் எம்ஜிஆர் புதுக்கட்சி தொடங்கியதும் ஜெயலலிதாவை பக்கத்திலே கூட விடவில்லை நடிகை லதாவை தான் ஊரராக சேர்த்து கொண்டார் லதாவிற்கு கட்சியில் செல்வாக்கு செருகிறது என்கிற செய்தி ஜெயலலிதாவிற்கு எரிச்சலை உண்டாக்கியது